நரம்பு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அல்சைமரை போல் இன்னொரு கொடிய நோய் பார்கின்சன். இந்த பார்கின்சன் நோயை தான் நம்ம தமிழில் உதரவாதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பார்கின்சன் டிசீஸ் வந்து முதியோர்களில் தான் அதிகமாக வெளிப்படுது. இந்த நோய் நிறையா முதியோர்களுக்கு என்ன காரணமும் இல்லாமல் வருது. ஒரு சிலருக்கு ஒரு சில மருந்துகள் உட்கொள்கிறனால, ஒரு சில எக்ஸ்போஷர் டு டாக்ஸின்ஸு, இல்லைன்னா சின்ன வயசில் ஏற்பட்ட பிரெயின் ட்ராமா, ஹெட் இன்ஜுரி, இதனால் வயசான காலத்தில் இவங்களுக்கு பார்கின்சன் நோய் வருது. மூளையில் பேசல் கேங்லியா அப்படிங்கிற ஒரு இடத்துல டோபமின்ங்கிற ஒரு வேதிப்பொருள் குறையிறனால தான் பார்கின்சன் நோய் வெளியாகுது. இந்த பார்கின்சன் நோயோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ட்ரெமர், உதறல், இதுதான் ரொம்ப ஒரு ப்ரிடாமினன்ட் சிம்டம். இது கூட சேர்த்துட்டு மசில் ரிஜிடிட்டி, எப்போவுமே மசில்ஸ் ரொம்ப டைட்டாக வச்சுக்கிறது, ஏகைனீசியா, ரொம்ப ஒரு ஸ்லோவான மூமெண்ட்ஸ், எந்த மூமெண்ட் பண்ணாலும் ரொம்ப ஸ்லோவாக ஆக்ட் பண்ணுறது. இது கூட சேர்த்து பாஸ்டரல் இன்ஸ்டெபிலிட்டி, அதாவது தவறி விழுதல், ரொம்ப ரொம்ப எளிமையாகவே பார்கின்சன் பேஷண்ட்ஸ் தவறி விழுந்துருவாங்க. இதுதான் cardinal symptoms of Parkinson disease. இது மட்டும் இல்லாமல் பார்கின்சன் நோயாளிகளுக்கு depression, sexual dysfunction, sleep disorders, இந்த மாதிரி நிறைய ஒரு ஹோல் லாட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. பார்கின்சன் நோய் நம்ம எப்படி முதல்ல டோபமின் குறையிறதுனால தான் வருது அப்படின்னு பார்த்தோமோ, அதே போல் பார்கின்சனோட ட்ரீட்மெண்ட் டோபமின் ரீப்ளேஸ்மெண்ட் தான். நம்ம அதனால் இந்த சிம்டம்ஸ் ஸ்டார்டிங்லேயே நம்ம ஒரு நரம்பியல் நிபுணரையோ முதியோர் மருத்துவரையோ அணுகி பார்கின்சனுக்கான வைத்தியத்தை ஆரம்பிக்கணும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்கின்சனுக்கு இருக்கிற ட்ரீட்மெண்ட், நம்ம காமனாக யூஸ் பண்ணுற மெடிசன்ஸ் எல்லாமே சிம்டம்ஸை குறைக்குதே தவிர பார்கின்சன் டிசீஸோட ப்ராக்ரஷனை பெரிதளவில் எதுவும் பண்ணுறதில்ல. அதனால் இப்போது பேஷண்ட் முதல்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுற டோபமின் தெரப்பி, அவங்களுக்கு என்ன டோஸில் ஸ்டார்ட் பண்ணுறோமோ நாளடைவில் அந்த டோபமின் தெரப்பி ஓட தேவை ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. டோபமினோட டோஸ் அதிகப்படுத்திகிட்டே போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. டோபமினுக்கும் நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் டாலரேட் பண்ணுற மாதிரி அந்த இண்டிவிஜுவல் இருக்காங்களா அப்படிங்கிறத அசஸ் பண்ணி தான் நம்ம மெடிசன்ஸ் கொடுக்கணும். இந்த பார்கின்சன் நோய் நாளடைவில் ப்ராக்ரஸ் ஆகி அந்த முதியோருக்கு ஃபீடிங், டாய்லெட்டிங், அவங்களோட பேசிக் ஆக்டிவிட்டீஸுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு அசிஸ்டன்ஸ் தேவைப்படக்கூடிய சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. இதனால் அந்த முதியோருக்கு மட்டும் இல்லாமல் அந்த முதியோரோட இமீடியட் ஃபேமிலி மெம்பர்ஸ், அதாவது இமீடியட் கேர்டேக்கர்ஸ், அவங்களுக்கும் ரொம்ப அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனில் தான் இந்த நோய் அவங்கள கொண்டு போய் விடுது. அதனால் இது எல்லாமே ப்ராப்பர் அசிஸ்டன்ஸ் மூலமாக, அதாவது ப்ராப்பர் ஹெல்ப் முன்னாடியே இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ரொம்ப சிவியர் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர் ட்ரெயின்டு அசிஸ்டன்ஸ் மூலமாக அந்த நோய் உள்ள முதியவருக்கும் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் கைடன்ஸை வாங்கி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா சிம்டம்ஸ் பெரிதளவில் குறைக்க முடியும். இது போக பார்க்கின்சனை விட கொஞ்சம் சற்றளவு மோசமான நோய்னா பார்க்கின்சன் ப்ளஸ் சிண்ட்ரோம். அதுவுமே இப்போ இந்த காலகட்டங்களில் நிறையவே முதியோர்களுக்கு வருது. பார்க்கின்சன் ப்ளஸ் சிண்ட்ரோம்னா நம்ம பார்க்கின்சன் நோய்க்கு நம்ம எப்படி டோபமின் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத பற்றி பார்த்தோமோ, இந்த பார்க்கின்சன் ப்ளஸ் சிண்ட்ரோம் டோபமினுக்கும் கட்டுப்படாது. டோபமின் தெரப்பிக்கும் இதோட சிம்டம்ஸ் எதுவுமே கேட்காது. இதோட ப்ரொக்னோசிஸ் இப்போதைக்கு கொஞ்சம் கார்டடாக தான் இருக்குது. பட் எனிவே சிம்டம்ஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ப்ராப்பர் பிஹேவியரல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப கட்டாயம். அதனால் ஆரம்பத்திலேயே இது மாதிரி சின்ன உதறல், இல்லை ஒரு தடுமாற்றம், இல்லை எக்ஸ்ப்ரெஷன் இல்லாத ஒரு முகபாவம் எப்போவுமே இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஆரம்ப கட்டத்திலேயே மருத்துவரை அணுகி இதுக்கேற்ற தக்க வைத்தியத்தை கையாளுமாறு, தக்க வைத்தியத்தை நம்ம டேக் பண்ணுறது மூலமாக நம்ம ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை ப்ரொலாங் பண்ண முடியும்.